1000 ஆண்டுகால மர்மம். கொல்லிப்பாவை சிலையா அல்லது இயந்திர பெண்ணா? தமிழகத்தின் மலை பிரதேசங்களில் மிகவும் மர்மமானது கொல்லிமலை. இந்த மலையின் பெயரிலேயே ஒரு அச்சமும் ஈர்ப்பும் கலந்திருக்கிறது. கொல்லிமலையின் உச்சியில் உறையும் கொல்லிப்பாவை எனப்படும் எட்டுக்கை அம்மன் பற்றி பல கதைகள் உண்டு. ஆனால் நவீன அறிவியலும் பண்டைய இலக்கியங்களும் இந்த பாவையை ஒரு சாதாரண சிலையாக மட்டும் பார்க்கவில்லை. அது ஒரு இயந்திர பெண் என்ற ஆச்சரியமான தகவல் பலரையும் வியப்பில் ஆழ்த்துகிறது. இது குறித்த விரிவான பார்வையை இந்த பதிவில் காண்போம். தேவர்கள் உருவாக்கிய மெக்கானிக்கல் பாவையா இந்த எட்டுக்கை அம்மன்? புராணங்களின்படி முனிவர்களின் தவத்தை கலைக்க வந்த அசுரர்களை விரட்ட தேவர்களால்